நம்ம நந்தினி இப்போ ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே சும்மா சும்மாவே சுந்தரவல்லி சரியான கோவத்துல இருப்பாங்க. இதுல வேற வந்து போயினா இப்போ இந்த சைனிங் அத்தாரிட்டியை வேற வந்து போயினா நம்ம சூர்யா இருந்துட்டு நந்தினி கொடுத்துட்டாங்க இல்லையா, இன்னும் பயங்கர கோவத்துல இருந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்போ நைட் ஆயிடுச்சு. அந்த ஒரு டைம்ல நம்ம சூர்யா இருந்துட்டு நந்தினி இப்போ ஹாப்பி தானே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது சூர்யா சார் ஏன் இப்படி பண்ணுங்க, எதுக்காக இப்படி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த ஒரு டைம்ல வந்து போயினா நந்தினி கிட்ட பல விஷயங்களை நம்ம சூர்யா பேச ஆரம்பிச்சாங்க. அதாவது இங்க வந்து போயினா நான் என்னோட தாய் குலத்தை வெறுப்பேற்றுறதுக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ண நந்தினி, ஆனா அன்னைக்கு உன்னை விட்டு பிரியணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கும் போது தான் நான் உன்னை எந்த அளவுக்கு காதலிச்சிருக்கேன், அதாவது என்னோட மனசுக்குள்ள எந்த அளவுக்கு வச்சிருக்கேன் அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கே தெரிய வந்துச்சு. உன்னை விட்டு எப்பயுமே என்னால் பிரிய முடியாது நந்தினி, I love you அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ ப்ரப்போஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நந்தினிக்கும் அன்னைக்கு அதாவது அவங்களோட மனசுக்குள்ளேயே அந்த காதல் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துச்சு. இப்போ ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா காதல் வெளியே வந்து ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்று சேர தொடங்கிடுறாங்க. அதாவது இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டா போதும், அதுக்கப்புறம் இந்த சுந்தரவல்லியில் இங்கே யார் நினைச்சாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நந்தினியையும் சூர்யாவையும் வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்கவே முடியாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம்.